Bigg Boss season eight வந்து முடிஞ்சிருச்சு. அல்டிமேட் வந்து எப்போ தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னால், சேனல் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கதா தகவல் வருது. ஒரு சில கண்டஸ்டன்ட் இவங்க தான் போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த அல்டிமேட் பெண்கள் மட்டும் வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து முடிஞ்சிச்சு. எல்லாம் ஓஞ்சு அப்பாடா அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அல்டிமேட் வந்து சீக்கிரமே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற பார்த்தீங்கன்னா ட்விட்டர்லேருந்து சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இவங்க வராங்க அவங்க வராங்க, இந்த அடுத்த வாரம் ப்ரோமோ போகுது, ப்ரோமோ ஷூட் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரூமராகவும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஏன்னா அல்டிமேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு நாள் நடக்காது, எழுபது நாள் தான் நடக்கும். ஹோஸ்ட் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வருவார். அதுவும் இல்லாமல் ஒரு வயல் கார்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருக்க கண்டஸ்டன்ட் எல்லாத்தையும் போட்டு தான் பண்ணுவாங்க. ஆல்ரெடி இருந்தவங்க எல்லாத்தையும் போட்டு பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்பவே பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாகவே இருக்கும். வனிதாக்கா ஜூலி அப்படியெல்லாம் போடும்போது இவங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சீசன் டூ வந்து வேற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சைடும் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு என்ன ஒரு இப்போ ஒரு சட்ட சிக்கல் போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அப்படி பாய்ஸும் இருந்தால் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற விஷயத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னா ஆல்ரெடி மலையாளத்துக்கு இதை கொடுப்பாங்க இந்த செட்டை, இவிபி செட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா மலையாளத்துக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, ஒருவேளை இவங்க அல்டிமேட்காக தான் கொடுக்கலையோ அப்படின்ற விஷயமும் போயிட்டு இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா விஜய் சேதுபதி ஓப்பனாகவே சொல்லியிருந்தார். அதாவது எனக்கு பிக் பாஸ்லாம் பிடிக்காது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவருக்கு செட் ஆகிறதுக்கு ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. இந்த ஒரு பாதி கடந்து போயிருச்சு. அதுங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம தாவு தண்ணி வாங்கிருச்சு, நம்மளை போட்டு உயிர் எடுத்தானுங்க. ஆனால் அவர் ஓரளவு செட் ஆகி முடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவரே வந்து அல்டிமேட்டை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. வாரத்தில் பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக பார்க்கணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட் செவனும் பார்க்கணும், ரெகுலராக பார்க்கணும். அப்படி இருக்கும்போது பிக் பாஸையே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சாரு. நம்ம நினைக்கிற மாதிரி சாட்டர்டே மட்டும் ஒரு நாள் தான் ஷூட் முடியுது, அதுக்காக மட்டும் வந்துட்டு போயிடுவார் அப்படின்னு கிடையாது. ரெண்டு மூணு நாள் வந்து ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே பண்ண வேண்டியது இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் சைட்லேருந்து ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால இல்லை எஸ்டிஆர் வச்சே பெயரலாமா அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் நீதி மையத்தோட ஒரு ஒரு குறிப்பிட்ட உறுப்பினரை யாருன்னு எக்ஸாக்டாக பேர் என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவர்கிட்ட பேட்டியில கேட்கும் போது என்ன விஜய் சேதுபதியே வராரு, கமலஹாசன் அவர்கள் பிக் பாஸ் வரமாட்டாரான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா கமலஹாசன் அவர் வந்து அடுத்த சீசன் வருவார் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. சேனல் தரப்புல இருந்து முடியும் போது என்ன சொன்னாங்கன்னா நவரசங்கள் கலந்ததை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், நாங்கள் புதுசாக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி நைன்த்து சீசனை தொகுத்து வழங்குவார் அல்டிமேட்டை வந்து கமலஹாசன் அவர்கள் வழங்குவார் அப்படின்ற விஷயங்களும் போயிட்டு இருக்கதாகவும் ஒரு நியூஸ் வருது. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா இந்த அல்டிமேட் வந்து இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஒன்லி பெண்களை வச்சு பண்ணலாம். ஏன்னா இந்த சீசன் எயித்து சீசன் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு ஒன்று பண்ணாங்க. நியூ கான்செப்டாக இருந்துச்சு, அவங்க ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. பார்த்தீங்கன்னா அது கை கொடுக்கவே இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு தூக்கிட்டு ரெகுலராக விட்டாங்க. இது பெண்கள் மட்டும் விட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதில் யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா Manjari யில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூர்ணிமா, மாயா, சாச்சனா, இந்த மாதிரி தர்ஷிகா, இந்த மாதிரி வந்து தனலட்சுமி, அப்புறம் மகாலட்சுமி மகாலட்சுமி அந்த ஒரு அவங்க ஆங்கர்னு நினைக்கிறேன் அவங்க அவங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த கண்டஸ்டன்ட்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கே கியூரியாசிட்டியாக இருக்குது. டேய் இந்த கேர்ள்ஸ் மட்டும் போட்டு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். அப்புறமேட்டு ஆயிஷா அவங்க வந்து சத்யா சீரியல்லாம் நடிச்சிருப்பா அவங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்டென்ட் கொடுக்குறவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா போட்டியாளர்களையும் இறக்குறாங்க அப்படின்னு நியூஸ்மே வந்திருக்கு. அப்படி இருந்தால் உண்மையிலே வேற லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது, அடி புளியானும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் வந்து இல்லை பாய்ஸும் அனுப்புகிறாங்க அப்படின்னு நான் வைக்கும் போது எல்லாரும் என் நேற்று போட்ட வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ராணவ அனுப்புங்க ராணவ அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ராணவ வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. தீபக் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தீபக் வருவார் அப்படின்ற மாதிரி அந்த லிஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா தீபக் அவர்கள் இருப்பாருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்னமோ போங்க, கண்டஸ்டன்ட்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இறக்கிடுவாங்க. நம்மளுக்கு கண்டென்ட்டுக்குமே எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா பஞ்சமே இருக்காது. ஆனால் வந்து அஞ்சு சீசன் முடிஞ்சாதான் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இப்போயே பண்ண மாட்டாங்க, இது மூணு சீசன் தானே முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் சேனல் தரப்புலேருந்து பண்ணலை அப்படின்ற ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இந்த இது சீசன் எயிட் முடிக்கும் போது ஒரு க்ளூவோட தான் முடிஞ்சாங்க. அடுத்து நிறைய சர்ப்ரைஸ் காத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால டிஸ்கஸ்கன்ல மேபி டிஸ்கஷனில் தான் போயிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே வந்து பதிவு பண்ணவே இல்லை. கிடையாது அல்டிமேட் இந்த சீசன் கிடையாது, அஞ்சு சீசன் கிடைச்சான்னு சொல்லிட்டு எங்கேயுமே பதிவு பண்ணவே இல்லை. அப்படி பார்க்கும்போது டிஸ்கஷன்ல இருக்கு. கண்டிப்பா வந்து நம்ம நம்ப தகுந்த வட்டாரங்களை சொல்றது என்ன அப்படின்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு சில பேர் வராதுடா போட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சீசன் எயிட் அவங்க ரொம்ப எதிர்பார்த்து இவங்க சேனல் ப்ராடக்ட்லாம் போட்டு ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அது வந்து செல்ஃப் எடுக்கலை. கடைசி டயத்தில் வந்து தீபக்கை வீட் பண்ணி ஜாக்லினை வீட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் வந்து இந்த டிஆர்பியை கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது டீமும் அவங்களுக்கு புதுசு. கமலஹாசன் இருந்த வரைக்கும் இன்னொரு டீம் இருந்துச்சு, ஒரு புது டீம் வந்து செட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த புது டீமுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல வாய்ப்பாகவுமே என்னை பொறுத்த வரைக்கும் அமையும். இந்த அல்டிமேட் வந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல வாய்ப்பாகவுமே அமையும். அப்புறமேட்டு ரிவ்யூவர்ஸ்க்கு எல்லாமே நூறு நாள் வேலை திட்டம் மாதிரி எழுபது நாள் வேலை திட்டமும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உண்மையிலே எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் கண்டென்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம். அதை விட இதில் கொஞ்சம் கூடுதலாகவே நம்மளுக்கு கண்டென்ட்டும் கிடைக்கும் போது சுவாரஸ்யமும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். அதனால வந்து அல்டிமேட் வந்து சோர்ஸ் படி வருது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கன்ஃபார்மாக இது வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்சிருச்சு. அதை நிறைய பேர் இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிக் பாஸ் அல்டிமேட்டில் வந்து யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த two point O ultimate two point ஓவில் வந்து யார் யாரெல்லாம் கண்டஸ்டண்ட்டாக வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.